என்ன ஜெமி, ஏதோ டிஃபன் பாக்ஸோட வந்து உட்கார்ந்துருக்க?
ஆமா, இந்த டிஃபன் பாக்ஸ் நான் இப்பதான் ஒரு புதுசா ஒரு கடை திறந்துதாங்கன்னு போனேன்.
ம்.
எதை எடுத்தாலும் தொண்ணூத்தொன்பது ரூபா அந்த சைட்ல தான் இதெல்லாம் வாங்கினேன். டிஃபன் பாக்ஸ் மட்டும் இல்ல, நிறைய பாத்திரங்கள் இதெல்லாமே வாங்கினேன்.
ம்.
நிறைய இருந்துச்சு, எல்லாமே சூப்பர் சூப்பரா இருந்துச்சு. பாத்திரம்னு சொல்லும் போதுதான் ஞாபகம் வருது, இந்த வருஷமாச்சும் நான் வந்து உபயோகப்படுற ஒரு பாத்திரமா நான் மாறணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீ பாத்திரமா மாறணும்னு ஒண்ணு நினைக்கிற ஆசைப்படுறது நல்லாதான் இருக்கு. ஆனா யார் பயன்படுற பாத்திரமா, யார் பயன்படுத்துற பாத்திரமா நினைக்கிற? பிசாசு உன்னை பயன்படுத்துற பாத்திரமா மாறப்போறியா, இல்ல ஆண்டவர் உன்னை பயன்படுத்துற பாத்திரமா மாறப்போறியா?
அது எப்படி பிசாசு? நான் எப்பவுமே ஆர்டர் பயன்படுத்துற பாத்திரமா தான் மாறணும். பிசாசு அப்படின்னா அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. என்ன இல்லை, யாராச்சும் அப்படி ஆசைப்படுவாங்களா? ஆண்டவர் பயன்படுத்துறதுக்கு தான் ஆசைப்படுவாங்க. Praise Lord, brothers sisters.
Praise Lord, brothers and sisters. இப்ப நம்ம பார்த்தோம், ஆண்டவரால அஹ் பிசாசாலையும் ஒரு பாத்திரத்தை பயன்படுத்த முடியும், ஆண்டவராலையும் ஒரு பாத்திரத்தை பயன்படுத்த முடியும். ஆனா அநேக கிறிஸ்தவர்களுக்கு வந்து ஆண்டவர் மட்டும்தான், ஆண்டவரால மட்டும்தான் நான் பயன்படுத்தப்படுறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த வீடியோல நம்ம அதை பத்தி விரிவா பார்க்கலாம். பொதுவா எல்லா கிறிஸ்தவங்களுக்குமே ஒரு இருக்கிற ஒரு ஆசை என்ன அப்படின்னா, ஆண்டவரை வந்து என்னைய நல்லா பயன்படுத்தணும். எல்லாருக்குமே அந்த ஒரு ஆசை இருக்கும்.
ம்
ஏதாவது ஒரு விஷயத்துல ஆண்டவர் என்னை பயன்படுத்தணும், நான் வந்து வெறுமையா இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை வரும். அது ஒரு நல்ல ஆசை தான். ஏன்னா நிச்சயமா ஆண்டவர் நம்மளை பயன்படுத்தும் போது நம்ம அநேகருக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருப்போம். அதுதான் வந்து இது.
கனி கொடுப்போம்.
ஆனா நம்ம அறிந்தோ அறியாமலையோ பிசாசாலையும் நம்மளை பயன்படுத்த முடியும். முக்கியமா கிறிஸ்தவர்களையும், முக்கியமா ஆண்டவரோட ரொம்ப க்ளோஸா இருக்கவங்களையும், ரொம்ப ஆவிக்குரியவர்களையும் கூட பிசாசாலையும் பயன்படுத்த முடியும்.
ம் வெளிச்சத்தின் பிள்ளைகள்.
அப்ப ஒரு பாத்திரம் என்னை ஆண்டவர் பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறப்ப முக்கியமா வந்து ஆண்டவரும் அதுக்கு வந்து வருவாரு, பிசாசும் கரெக்டா வரும். அதை நம்ம நம்பினாலும் சரி நம்பாட்டினாலும் சரி. நீங்க வேணா உதாரணத்துக்கு நம்ம பார்ப்போம். மத்தேயுல ஆண்டவர் வந்து ஊழியத்துக்கு ஆண்டவர் ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது பிதாவாகிய தேவன் அவரை கொண்டு ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணும் போதே கரெக்டா பிசாசும் வந்துட்டான்.
ம்
எனக்கும் இந்த பாத்திரம் வேணும் அப்படின்னு சொல்ற மாதிரி வந்து வந்துட்டான். மத்தேயு நாலு எட்டுல பாத்தீங்கன்னா, மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து, நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னார். ஆண்டவர் பாருங்களேன், ஊழியத்துக்கு ஆண்டவர் பிதாகிய தேவன் வந்து அவரை ஒரு ஒரு இதோட ஒரு பெரிய கோலோட தான் ஆண்டவர் அனுப்புனாரு. அனுப்பி அந்த ஊழியத்தை துவங்க முன்னாடியே பிசாசும் வந்து வந்துட்டான். நீங்க வந்து நான் இந்த உலகத்துல உள்ள எல்லாத்தையும் உங்களுக்கு தர முடியும், உலகத்துல உள்ள எல்லா ராஜ்யத்தையும் எல்லாமே உங்க மகிமையும் உங்களுக்கு தருவேன், நான் என் கையினால நான் உங்களை பயன்படுத்த விரும்புறேன். அந்த மாதிரிதான் அவன் சொல்றான். நான் நான் உங்களை என் கையில உள்ள பாத்திரமா நீங்க வாங்க, நான் உங்களுக்கு வந்து எல்லாத்தையுமே படுங்க, ஆனா ஒன்னே ஒண்ணு, நீங்க என்னைய பணிஞ்சு கொள்ளணும். அப்படிதான், நீங்க பிதாவை பணிஞ்சு கொள்ளக்கூடாது, நீங்க என்னைய பணிஞ்சு கொள்ளணும். அப்ப பிசாசுக்கும் ஒரு இது தேவை இருக்கு, ஒரு அதாவது ஒரு பாடி தேவை இருக்கு, நம்ம மனிதர்கள் தேவைப்படுறாங்க. ஆண்டவர் பயன்படுத்தவும் மனிதர்கள் தேவைப்படுறாங்க. ரெண்டு ராஜ்யம், இருள் ராஜ்யம், வெளிச்சத்தின் ராஜ்யம். இருளுக்கும் அநேக மனிதர்கள் தேவைப்படுறாங்க, வெளிச்சத்துக்கும் அநேக மனிதர்களும் தேவைப்படுறாங்க. அதனாலதான் இது ஆண்டவர் மேல வைக்கப்பட்ட ஒரு டெஸ்ட். ஆனா ஆண்டவர் வந்து டெஸ்ட்ல பாஸ் பண்ணிட்டாரு.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து அநேக கிறிஸ்தவர்கள் வந்து இந்த டெஸ்ட்ல ஃபெயிலும் ஆகுறாங்க, நிறைய பேர் பாஸும் ஆகுறாங்க. அதே மாதிரிதான் ஊழியத்திலையும் அநேகர் ஃபெயிலும் ஆகுறாங்க, அநேகர் பாஸும் பண்றாங்க. இப்ப வந்து நம்ம ஒண்ணு ஒண்ணா வந்து நம்ம வந்து பார்க்க போறோம், எப்படிலாம் வந்து பிசாசு வந்து நம்மளை வந்து அவன் பயன்படுத்துற ஒரு பாத்திரமா மாற்றுவான். ஏன் ஒரு காலத்துல ஆண்டவர் பயன்படுத்தின பாத்திரங்கள் கூட பிசாசு பயன்படுத்துற பாத்திரமா மாறுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
ம்.
அதுக்கு நமக்கு வேதத்துல அதி அதிக இதுவும் இருக்கு, வேதத்தின்படியும் நம்ம வந்து அதை வந்து பார்க்க போறோம்.
முதலாவது நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு எல்லாருமே தெரிஞ்சதே வந்து ரெண்டே ரெண்டு ராஜ்யம். ஒண்ணு இருளின் ராஜ்யம், இன்னொன்னு வெளிச்சத்தின் ராஜ்யம். ஆண்டவர் வந்து ஆண்டவரும் வந்து வெளிச்சத்தின் ராஜ்யத்திற்கு அநேக ஒப்பு கொடுக்கிற, ஆண்டவரே என்னை பயன்படுத்தும் அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிற பாத்திரங்களை வந்து ஆண்டவரும் வந்து அவருடைய திட்டம், அவருடைய செயல் நிறைவேறக்கா, அவருடைய ராஜ்யத்துல ஆட்களை வந்து உள்ள இது பண்றதுக்காக அவரும் வந்து நிறைய நம்மளுடைய ஹியூமன் பாடி, நம்மளுடைய இந்த மனிதர்களை வந்து ஆண்டவரும் வந்து நிறைய பயன்படுத்துறாரு. பிசாசும் அதே மாதிரிதான், அவனும் அதே அவனுடைய கோலை அச்சீவ் பண்றதுக்காக இதே மாதிரியே ஹியூமன் பாடி, நம்ம மனிதர்களை வந்து அவனுமே அவனுடைய பர்பஸ்க்காக, அவனுடைய இருளின் ராஜ்யத்திற்காக, அவனுடைய கோலை ஃபுல்ஃபில் பண்றதுக்காக அவனும் வந்து இந்த ஹியூமன் பாடியை வந்து பயன்படுத்திட்டு இருக்கான்.
அதான் ரெண்டாவது வந்து நம்ம ஏற்கனவே முதல்ல பார்த்த மாதிரி தான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆண்டவர் நம்ம சும்மா நான் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கணுங்க, நான் வந்து ரொம்ப இதாகணும், எல்லாருக்கும் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி மட்டும் நம்ம இருக்கக்கூடாது. அது ஊழியமா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க ஆண்டவருக்காக படிக்கிற ஒவ்வொரு பிரயாசமா இருந்தாலும் சரி, சும்மா நம்ம எப்படியாவது ஏதாவது செய்யணும் ஏதாவது செய்யணும் ஏதாவது செய்யணும்னு இருக்கக்கூடாது.
உம்
பிசாசால நம்ம பயன்படுத்தப்படுறோமா ஆண்டவரால பயன்படுத்தப்படுறோமான்றது ரொம்ப ரொம்ப நம்ம முக்கியமா கேர்ஃபுல்லா நம்ம பார்க்கணும். ஆண்டவர் சத்தத்தை கே கேட்டு அவருடைய சித்தத்தின்படி இடுக்கமான வாசல் வழியா போறோமா, இல்ல எனக்கு குறுக்கு வழியா போகணும், நான் சீக்கிரமா வளரணும், ஆஹ் அது வந்து ஆண்டவருக்காக நான் சீக்கிரமா ஏதாவது செய்யணும், இல்ல நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் சீக்கிரமா இது பண்ணணும், விசாலமான வழியில போய் பிசாசுடைய கையில விழுந்துறோமா?
உம்
ஒரு ஊழிய ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒரு ஊழியம் இருக்குன்னு வைங்களேன், அந்த வளர்ச்சி கூட ஆண்டவர் கையில இருந்துதான் நமக்கு வரணும்.
உம்
ஏதாவது நான் குறுக்கு வழியில போய் நான் வந்து எப்படியாவது நான் இது பண்ணி அப்படின்னு சொன்னா அப்ப பிசாசு அந்த இடத்துல நமக்கு ஒரு டெம்டேஷன் வைப்பான். சரி உனக்கு தேவை வளர்ச்சி தானே, நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா நீ என்னை பணிந்து கொள்ளணும். அதுதான் அங்க வைக்கிற பிசாசு வைக்கிற ஒரு இதே. பிசாசு வந்து சும்மாலாம் ஒரு விஷயம், சும்மாலாம் ஒரு ஆசீர்வாதத்தை தரமாட்டான். அவர் எந்த ஒரு ஆசீர்வாதத்தை தந்தாலும் சும்மாலாம் தரவே மாட்டான். அதுக்கு அவனுக்கு தேவை நீ வந்து என்னை பணிந்து கொள்ளணும், சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகள் எல்லாம் உமக்கு தருவேன். பிசாசால இந்த உள் முழு உலகத்தையுமே நமக்கு தர முடியும்.
உம்
ஆனா அவனை நம்ம பணிந்து கொள்ளணும். அப்ப அப்படி ஒரு குரோத்தை நம்ம சம்பாதிச்சு என்ன செய்ய போறோம்? அப்படி ஒரு மணியை சம்பாதிச்சு நம்ம என்ன பண்ண போறோம்?
ஆண்டவர் அதனாலதான் சொன்னார், உலகம் முழுவதையும் நீங்க ஆதாயப்படுத்தினாலும் உங்களுடைய ஜீவன், உங்களுடைய ஆத்மாவை நீங்க நஷ்டப்படுத்திட்டீங்கன்னா நமக்கு என்ன லாபம்? அதுதான் வந்து ஆண்டவரும் வந்து நமக்கு சொல்லியிருக்காரு.
அதனால நான் யாரால பயன்படுத்த போறேன், யார் என்னை பயன்படுத்தணும், அந்த தெளிவு நமக்கு ஃபர்ஸ்ட் இருக்கும்.
உம்
சும்மா வந்து நான் ஏதாவது பயன்படணும், நான் பயன்படணும், நான் பயன்படணும் அப்படின்னு மட்டும் நம்ம நினைக்கிறோம். ஆண்டவரே நீங்க என்ன பயன்படுத்தணும், உங்க சித்தத்தின் கீழே நான் பயன்படணும் அப்படின்றதுதான் நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
உம்
மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா, ஒரு காலத்துல ஆண்டவரால வல்லமையா பயன்படுத்தவங்க பயன்படுத்தப்பட்டவங்க கூட கடைசியில பிசாசுக்கு தன்னுடைய ஆத்மாவை விற்று பிசாசு கையால பயன்படுத்த முடியும். இது வந்து ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதன் எடுக்கிற முடிவு தான்.
உம்
இது வந்து ஆண்டவரால ரொம்ப தடுக்கலாம் மாட்டார். ஏன்னா ஆண்டவர் நம்ம எல்லா வீடியோ நம்ம பாக்குறோம், ஆண்டவர் வந்து சுயாதீனம் கொடுத்திருக்காரு, ஃப்ரீ will.
உம்
நம்ம வந்து ரோபோட்ஸ் கிடையாது, நீங்க இதுதான் செய்யணும் அப்படின்னு இறுக்கி பிடிக்கிற ஆண்டவர் கிடையாது. இப்போ ஒரு காலத்துல நம்ம ஆண்டவரால் இன்னைக்கு நம்ம ஆண்டவரால் பயன்படுத்தப்படுறோம் அப்படின்னா நாளைக்கே வந்து பிசாசாலையும் நம்ம பயன்படுத்த முடியும். ஆனா அது வந்து அந்த முடிவு எடுக்கிறது நம்ம ஒவ்வொருத்தர் கையில தான் இருக்கு.
நம்ம கையில.
ஆனா அதனுடைய பின் விளைவுகளை நம்ம நிச்சயமா சந்திச்சுதான் ஆகும்.
உம்
நீங்க உதாரணத்துக்கு யூதாஸ் எடுத்துக்கோங்க. ஆண்டவர் நல்லா பன்னிரெண்டு சீஷர்களுமே பயன்படுத்த தான் செஞ்சார். ஆண்டவர் பாத்தீங்கன்னா தெரியும், நீங்க அந்த இதெல்லாம் சுவிசேஷம்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேரை ஆண்டவர் அனுப்பிவிட்டு எல்லாரையும் பிசாசு துரத்த, நோய்களை குணமாக்க எல்லாரையுமே ஆண்டவர் இது பண்ணாரு. ஆஹ் அதுல யூதாசுக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுத்திருந்தாரு. என்னன்னா பணப்பையை சுமக்கிற அவர் தான் அந்த ட்ரெஷரர் மாதிரி ஆண்டவருடைய டீம்ல, அவர் தான் அந்த அக்கௌண்ட் செக்ஷன் பாக்குற மாதிரி அவர் தான் வச்சிருந்தாரு.
உம்
சோ ஆண்டவர் அவரை பயன்படுத்த தான் செஞ்சாரு. அந்த பன்னிரெண்டு சீஷர்களையுமே ஆண்டவர் வந்து பயன்படுத்த செஞ்சாரு.
உம் மேபி அவருக்கு அந்த இதுல நாலேஜ் நிறைய இருந்திருக்கலாமா இருக்கும் மித்தவங்களை விட வந்து அதுல நாலேஜ்.
அதுல வந்து யூதாஸ் ஒரு ஆள் இருந்திருக்கலாம். உம்
ஏன்னா யா அவ்வளோ ஈஸியா அக்கௌண்ட்ஸ் வந்து மெயின்டைன் பண்றது கொஞ்சமாச்சும் நாலேஜ் இருக்கணும். ஸோ ஒருவேளை அவருக்கு ரொம்ப நாலேஜ் கூட அதுல இருந்திருக்கலாம்.
உம் உம் எப்படியோ ஆண்டவர் வந்து அவரையும் பயன்படுத்தினாரு.
ம்
எல்லாரும் எல்லாரையும் பயன்படுத்தினாரு. அதுல அவரும் ஒரு ஆளு. இத்தனைக்கும் அவருக்கு கொடுத்தலாம் ஒரு பொறுப்பை கொடுத்து அவர் அதுலயும் பயன்படுத்தினார். ஆனா கடைசி அவர் இறக்கும் போது பிசாசுடைய கையில பயன்படுத்தப்பட்டார். சாத்தானால் தான் பயன்படுத்தப்பட்டார். சாத்தான் அவனுக்குள் புகுந்தான் இருக்கு.
ம்
அப்ப சாத்தான் தன்னை பயன்படுத்த ஒரு பாத்திரமாய் மாறினார் அவர்.
ம்
ஆண்டவர் வந்து காட்டி கொடு, ஆண்டவர் சொன்னார், என்னை காட்டி கொடுப்பது உண்மைதான், ஆனா யாரால் காட்டி கொடுக்கப்படுகிறேனோ அவனுக்கு ஐயோ அப்படின்னார்.
அவர்களுக்கு ஐயோ.
அதனால இந்த நேரத்துல நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம இன்னைக்கு வந்து நம்ம ஆண்டவரால பயன்படுத்தப்படுறோம் அப்படின்னா பிசாசு வந்து எப்பனாலும் நம்மளை விழ வைக்கலாம். ஆனா அதுக்கு வந்து ஆண்டவர்லாம் வந்து இது பண்ணவே இல்லை. இத்தனைக்கும் ஆண்டவர் சொன்னாரு, என் கையில் என்னுடைய பாத்திரத்துல என் கை என் கையோட கை இருக்கவன் தான் எனக்கு காட்டி கொடுக்க போறான்.
கலத்துல உம்
சோ ஆண்டவர் வந்து இன்டைரக்டா பேசிட்டே இருந்தாரு. இன்டைரக்ட் மீன்ஸ் மித்தவங்களுக்கு தான் ஆஹ்
அது வந்து மித்தவங்களுக்கு தெரியலாட்டினாலும் யூதாஸுக்கு வந்து நம்மளதான் சொல்றாங்க, ஆண்டவருக்கு எல்லாமே தெரியுதுங்கிறது தெரியுது.
உம்
அவ்வளவும் தெரிஞ்சும் ஆண்டவர் நிறைய வார்னிங் கொடுத்துமே ஒருவேளை அவர் பணப்பை கை வச்சிருந்தனால, ஒருவேளை அந்த பணத்துக்கு முன்னாடி அவர் அந்த ஒரு இதுல இருந்திருக்கலாம், இல்லாட்டினா அவர் இது பண்றதுனால அந்த ஒரு ஆசை, இல்லாட்டினா அவருடைய வீக்னஸ் கூட நம்ம வச்சுக்கலாமே. நம்மளாம் ஒரு சில நேரம் நமக்கு வந்து எல்லாருமே ஒரு வீக்னஸ், எல்லாருக்குமே ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு வீக்னஸ் இருக்கும். பிசாசு அதை ரொம்ப நாள் நோட் பண்ணிட்டே இருந்திருக்கான். அந்த வீக்னஸ பார்த்துதான் கரெக்டா அந்த வீக்னஸ வச்சே ஒரு கிரியேட் பண்ணி அதை வச்சே வந்து விழுக வச்சாச்சு.
அது நல்ல சுய நினைவோட தான் அவர் வந்து அந்த விஷயத்த பண்றாரு.
உம்
அப்ப போறாரு, பின்னாடி போய் அவர் உடன்படிக்கை பண்றாரு. ஆக்சுவலி அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா சாத்தானுக்கு தன்னை விற்று போடுகிறார்.
வெற்றி கொடு.
அவர் தன்னுடைய ஆத்மா வந்து சாத்தானுக்கு விற்று போடுகிறார். அதான் கணக்கு. இப்ப பிசாசு இந்த கையால உங்களுக்கு காசு கொடுக்குது அப்படின்னா சும்மா காசு கொடுக்காது.
உம்
அவன் வந்து உன்னுடைய ஆத்மா வந்து உங்களுடைய ஆத்மா வந்து திருப்பி வந்து பதில் வாங்கிட்டு தான் அது வந்து கொடுக்கும். சோ அந்த மாதிரி
ஏன்னா அவனுக்கு வந்து நம்மளுடைய ஆத்மா வந்து ரொம்ப முக்கியம்.
அதனாலதான் ஆண்டவர் அந்த வசனத்தை சொல்லுவாரு, ஒரு உலகம் முழுவதும் வந்து ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால், தன் ஜீவன் நஷ்டப்படுத்தினா அவனுக்கு லாபம் என்ன?
தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினா அவனு
நீங்க ஒரு சில இதுல எல்லாம் இப்பெல்லாம் பகிரங்கமாவே வீடியோஸ் போடுறாங்க, நான் வந்து என்னுடைய சோலை வந்து நான் டெவிலுக்கு வந்து வித்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
உம்
அது வந்து ஒரு நீங்க சர்ச் பண்ணி, ஆமா நீங்க சர்ச் பண்ணி கூட பாருங்க, ஆஹ் இந்த மாதிரி ஒரு ஃபேம் ஆகுறதுக்காக இந்த மாதிரிலாம்.
நீங்க சர்ச் பண்ணி கூட பாருங்க, ஏன்னா நிறைய பேர் உம்
அப்ப வந்து நான் வந்து இப்ப விற்க போறேன் அப்படின்னு சொல்றாரு ஒருத்தர். நான் வந்து இப்ப விற்க போறேன் அப்படி ஒரு ரிச்சுவல் மாதிரி பண்றாங்க. அப்ப வந்து நான் விற்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த போய் ஏதோ பண்ணுவாங்க, கண்டிப்பா ரத்தம் பிளட் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து ரத்தத்தோட கலந்து, ஆமா அந்த மாதிரி அந்த ஏதோ ஒரு ஏதோ கலந்து அவங்க வந்து நம்ம இயேசுவின் ரத்தம் சொல்லி இது ஆண்டவர் ரத்தத்தை பானம் பண்ற மாதிரி எல்லாமே பிசாசு வந்து அவ நம்ம நம்ம ஆண்டவர்கிட்ட இருந்து காப்பி அடிச்சு தான் அவன் பண்ணுவான்.
ஃபேமுக்கெல்லாம் மேக்சிமம் அப்படிதான்
அவனா சொந்தமாலாம் எதுவும் பண்ண மாட்டான். அந்த மாதிரி ஏதோ ஒரு ரத்தத்தினால ஏதோ அவங்க பண்ணுவாங்க. பண்ணிட்டு அந்த மாதிரிதான் அவங்க பண்ணுவாங்க. அதே ஆள் வந்து சொல்றாரு, ஒன் வீக் ஆச்சு, இப்ப நான் வந்து என்னுடைய சோலை வந்து என் ஆத்மா வந்து நான் பிசாசுட்ட வித்து, ஆனா எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு அவரே சொல்றாரு. அந்த ஆளே சொல்றாரு. அந்த மாதிரி இப்பெல்லாம் நிறைய பேர் ஆத்துமாவை விற்று போட்டவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய ரொம்ப வந்து ஓப்பனாவே சொல்றாங்க. நிறைய பேரு நிறைய ஃபேமுக்காக, முக்கியமா ஃபேமுக்காக பணத்துக்காகலாம் வந்து நிறைய பேர் வந்து வேணும். இந்த உலகம் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த உலகத்துல இருக்க வாழ்க்கை மட்டும்தான் இந்த அறுபது வருஷமா எழுபது வயசு எண்பது வயசு இப்பெல்லாம் அது கூட போ தாண்டறது இல்லை. இப்பெல்லாம் ஐம்பது நாற்பது முப்பதுலயே கூட நிறைய இதாகலாம் செய்யுது. பெரிய பெரிய செலிபிரிட்டியா இருந்தாலும் அதே நிலைமைதான். ஆஹ் இப்ப அந்த அந்த ஒரு வாழ்க்கைக்காக அவ்வளவு ஒரு அந்த ஆத்மாவை வந்து ஒரு நித்திய அழிவுக்கு எழுதி கொடுத்துடுறாங்க.
இது வந்து உலகத்துல மட்டும் கிடையாது, நம்ம கிறிஸ்தவத்துக்குள்ளேயும் நம்ம இத்தனைக்கும் ஆவிக்குரிய ஆவிக்குரியவர்கள்னு சொல்ற இதுலயுமே நிறைய பேர் வந்து இப்ப வந்துட்டாங்க.
உம் நிறைய இருக்கு. உம்
முக்கியமா ஊழியம் பண்றவங்களே நிறைய பேர் த- ஆத்துமாவே எனக்கு தேவை என்னுடைய சபை வளர்ச்சி அடையணும், எனக்கு தேவை என்னுடைய இதாகணும், நான் வந்து இன்னும் நல்லா இதாகணும், பிரபலமாகணும், நான் வந்து ஆஹ் நிறைய எனக்கு பணம் வேணும். இந்த மினிஸ்ட்ரிக்குள்ள இருக்கவங்களே நிறைய பேர் ஆத்துமா விற்று போட்டவங்களே நிறைய பேர் இருக்காங்க. இந்த உலகத்துல நமக்கே தெரியாத விஷயங்கள் நிறைய நடக்குது. ஆனா நம்ம வந்து இதுல புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, ஆண்டவரே நான் கடைசி வரைக்கும் நீங்க என்னை பயன்படுத்துற ஒரு பாத்திரமா தான் இருக்கணும்.
உம் அது ஸ்லோ ப்ராசஸா இருந்தாலும் பரவாயில்ல.
இருந்தாலும் பரவாயில்ல.
இதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம்.
உம்
ஆண்டவரே ஸ்லோ ப்ராசஸா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க என்ன உருவாக்குற ஒரு காலமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு காத்திருப்பு காலமா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா நான் உங்களுடைய சித்தத்தின் கீழ தான் வருவேன். நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப ஆண்டவர் ஆண்டவர் பயன்படுத்துற ஆண்டவர் கையில தான் நம்ம இருக்கோம்னு அர்த்தம். இல்ல ஆண்டவரே என்னாலலாம் இவ்வளவு எல்லாம் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னா அடுத்த ஒரு ரெண்டு நிம- ரெண்டு நிமிஷத்துலயோ ஒரு அஞ்சு நிமிஷத்துலயோ இல்ல அடுத்த செகண்ட்லயே கூட பிசாசால வந்து நாம வந்து போயிட்டோம் அப்படின்னா அவனால கு- கொடுக்க முடியும். இந்த உலகத்துல இருக்க நம்ம ஆசைப்படுற எல்லாத்தையுமே அவனால வந்து கொடுக்க முடியும்.
உம்
நம்மளுடைய ஆத்துமாவை வந்து பரலோகத்துக்கு கூட்டிட்டு போறதை தவிர இது எல்லாமே அவனால கொடுக்க முடியும்.
உம்
இதை வந்து நம்ம ரொம்ப தப்பா நினைச்சுக்கிறோம். குடும்பம் சமாதானமா எ- எதானாலும் எதானாலும் நம்ம ஆசைப்படுறதா, இப்ப தொழிலா ஒரு பிரான்ச் என்ன, ரெண்டு பிரான்ச் என்ன, மூணு பத்து கூட நீங்க வச்சுக்கோங்க கொடுத்துருவான். ஆனா நம்ம ஆத்துமா, நம்ம என்னைக்கு நம்ம ஆத்துமாவன்னு நம்ம தொடுறோமோ அன்னைக்குதான் வந்து நமக்கு பிரச்சனையே. அதெல்லாம் அதனாலதான் நிறைய அவன் ரத்தத்துல எல்லாமே பயங்கரமா.
அதெல்லாம் உடன்படிக்கை, அதெல்லாம் ரொம்ப
அதனாலதான் அவன் வந்து நம்ம கிட்ட வேற எதுவுமே கேட்க மாட்டான், ஆத்துமா சோல். அதனாலதான் எல்லாருமே சொல்றாங்க டெவிலுக்கு என் சோலை நான் வித்துட்டேன். ஏன்னா அவன் கேட்கிற ஒரே ஒரு இது நம்மளோட சோல் மட்டும்தான், வேற எதுவுமே நம்மகிட்ட இருந்து கேட்க மாட்டான். ஆனா எல்லாமே நமக்கு கொடுப்பான்.
உம்
இதுதான். ஆனா ஆண்டவர் வந்து அப்படி கிடையாது. ஆண்டவருக்கும் நம்மளுடைய சோல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண்டவருக்கு என் நேரத்துல என்னென்ன கொடுக்கணும்னு ஆண்டவர் கையில இருந்தோம் அப்படின்னா என் நேரத்துல என்னென்ன கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். அப்போ நம்மளுடைய சோலை எந்த அளவுக்கு நம்ம பாதுகாத்து கொள்ளுமோ நம்ம அந்த அளவுக்கு நம்ம பாதுகாத்து கொள்ளும்.
முக்கியமா இந்த மாதிரி குறுக்கு வழியில வர்றது எல்லாமே பாவம். ஆஹ் பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்லியிருக்காரு. என்னென்ன ஆஹ் இப்ப வந்து ஒரு இது வர்றாங்க, ஒரு உங்களுக்கு பணம் சம்பாதிக்கனாலும் லேட்டா சம்பாரிச்சாலும் பரவாயில்ல, நான் நேர்மையான வழியில நான் சம்பாதிப்பேன், அதுதான் நம்ம இது பண்ணும். இப்பெல்லாம் நிறைய குறுக்கு வழியெல்லாம் வந்துருச்சு. பணம் சம்பாதிக்கிறதுக்காக எவ்வளவோ குறுக்கு வழி, இது எல்லாமே பிசாசுடைய ராஜ்யத்தோட சம்பந்தப்பட்டது. ஆஹ் நீங்க நிறைய விஷயம் இருக்கு இன்னைக்கு உலகத்துல நடக்குது. பிசாசு வந்து இப்ப ஒரு முத்திரை மாதிரி கொடுப்பான், இல்லாட்டினா நீங்க வந்து இந்த மாதிரி இது பண்ணணும்னு சொல்லுவான், இல்ல இந்த நேரத்துல நீங்க இதை கொண்டு வாங்கன்னு சொல்லுவான். இந்த மாதிரி எந்த ஒரு கான்ட்ராக்ட்னாலும் சரி, அது ஷார்ட்கட்ல ஒரு வருது, இல்ல ஈஸி மணியா வருது, அந்த மாதிரினா எல்லாமே வந்து உங்களை ஆத்துமா நீங்க வித்- வித்- வித்துட்டு தான் நீங்க அதை வாங்குறீங்கன்னு அர்த்தம்.
ம்.
அதனால அது அந்த விஷயத்த ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ம்.
ஃபேம், எனக்கு ஒரு விஷயம் ஃபேம், நான் வேகமா ஈஸியா ஃபேமஸ் ஆகணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா அது ஃபேம்னாலும் ஆண்டவராலே ஃபேம் கொடுக்க முடியும். ஆனா அது வந்து ஆண்டவருடைய பார்வையில் நீதியா கிடைக்கும், நியாயமா கிடைக்கும்.
ம்.
அந்த ஃபேமுக்கு குறுக்கு வழி இருக்கு. அது மாதிரி பாவம், பாவத்து மூலமாவும் ஆத்மாவை இழந்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதான் இந்த உலகத்துல உள்ள எல்லாவற்றையும் பிசாசுனால கொடுக்க முடியும். பரலோகத்தை தவிர இந்த உலகத்தையே நம்மளால நமக்கு வந்து பிசாசால கொடுக்க முடியும்.
அதனால வந்து ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம இருந்து நம்ம ஏமாந்துராதபடிக்கு நம்ம வந்து ஒரு சில நேரம் ரொம்ப ஓடிட்டே ஒரு ஒரு உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தையே நீங்க தேடி தேடி ஓடிட்டே இருந்து உலக பிரகாரமான ஆசீர்வாதம் உங்களுக்கு ஒரு டாப் லெவல்ல வந்துருச்சு அப்படின்னா யோசிச்சு பாருங்க, ஆவிக்குரிய வாழ் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் எங்க இருக்கு?
உம்
ஃபர்ஸ்ட் நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அதை அதை நம்ம ஆராய்ஞ்சு பார்த்துட்டாலே நமக்கு வந்து தெளிவு வந்துரும். ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்கார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்க, அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கூட கொடுக்கும்.
கூட.
இவைகள் எல்லாம் உண்ண உடுக்க உடை இது எல்லாமே நமக்கு கூட கொடுக்கும். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை நீங்க தேடும் போது பூமிக்குரிய ஆசீர்வாதம் தானா வரும். சோ ஆண்டவருடைய பார்வையில பூமிக்குரிய ஆசீர்வாதம் மட்டும் ஒருவேளை உங்க லைஃப்ல நீங்க அது மட்டும் நோக்கி ஓடிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உண்மையாலுமே ஏமாந்துரா ஏமாந்துதான் நம்ம போயிருக்கோம். ஏன்னா பிசாசு தான் வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம், ஆண்டவர் கிடையாது. நம்ம நினைச்சிட்டே இருக்கோம் ஆண்டவர் சித்தத்தின் கீழ தான் எல்லாமே வருது, கிடையவே கிடையாது. ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு நாள் கூட ஆவிக்குரிய இதை பத்தி நீங்க சிந்திக்காம ஆண்டவர்கிட்ட ரிலேஷன்ஷிப்ல இல்லாம எல்லாமே பூமிக்குரிய அவர் பார்த்துப்பாரு அவர் பார்த்துப்பாருன்னு போனீங்கன்னா அவர் இல்ல, பிசாசு தான் நம்மளை பார்த்துட்டு இருக்கோம். பிசாசு தான் பார்த்து நம்மளை ஆசீர்வதிச்சுட்டு இருக்கான். சோ நம்ம இதுல வந்து ரொம்ப ஏமாந்துராம நம்ம ஜாக்கிரதையா இருந்து யாரால நம்மளுடைய பாத்திரம் நம்மளுடைய பாத்திரம் வந்து யாரால பயன்படுத்தப்படுதுன்றது கேர்ஃபுல்லா இருந்து இனிமே ஆண்டவர் பக்கம் திரும்புங்க. நிச்சயமா ஆண்டவர் வந்து உங்களுக்கு பெரிய பாதுகாப்பு தருவார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் உங்களுக்கு தலான பிரயோஜனமா இருக்கும். மீதி உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.